என்ன செக்கு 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 வா வா செக்கு வா வா வாங்க செக்கு குட்டி செக்கு குட்டி செக்கு குட்டி வா வா தங்க குட்டி. இங்கே இருக்கியா? ம் தோட்டத்தில் இருக்கியா? தோட்டத்தை பார்க்குறியா? ம் உன்னை யாராவது வளர்க்காவளா செக்கு? நான் புதுசாக பேர் வச்சுருக்கேன் சேக்குன்னு. யாரா வளர்க்காவளா செக்குட்டி? செக்மா ஏய் செக்கு அரை செக்கா செக்கு. இது என்ன ப்ரீடுன்னு எனக்கு தெரியல பார்த்துருங்க. செக்கு வா. அது யார் ஆடா? எல்லா எல்லா யாரு கூட்டாலும் வா வாலாட்டம். இங்கே இருக்க ஆடு ஆடு பார்த்தா ஆடையும் பிடிக்குது. யாரும் பார்த்துட்டு இருக்கேன்?
போரில் தண்ணி ஊறி இருக்கா?
ஆ இருக்கு.
ஊறி இருக்கா? இப்போ ஏறி இருக்கா?
ஆ யார் இருக்கு? வா வா செக்கு வா. இங்கே பாரு. வா செக்கு வா வா. ஆளை ஊற்றி காட்டுது. வா வா. ஏய் வா வா. கூப்பிட்டு வர மாட்டியாக்கும்? ஆ உனக்கு பத்து கொம்பா? ம் பத்து கொம்பா கூப்பிட்டா வர மாட்டியா? நக்கக்கூடாது, அடி வாங்குவா. சொரியாசிஸ் வரும் வேறு எனக்கு. ம் தோட்டத்தில் இருக்கியா நீ? ஆ சொரிஞ்சுதானே முடியும் உன்னை. தோட்டத்தில் இருக்கியா நீ? சேக்கு குட்டி சேக்கு. இதுக்கு பேர் சேக்குன்னு வச்சுருக்கேன். நான் அந்த வெளியே நின்னேன்னா தண்ணி பச்சிட்டு இருந்தேன். அப்போ இது வெளியே நின்றுச்சு. வா திரும்ப நல்லா விளாடுவா போல். தண்ணி கொடுத்தேன். தண்ணி விளாண்டுட்டு கிடக்கு. என்ன மக்களே, எங்கே போகிற? செக்மா செக்மா எங்கே போகிற? செக்மா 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 செக்குட்டி. ஐ முள்ளு குத்தம். ஏய் விடு, முள்ளு கிழிச்சிரும். ஏதாவது விடல போ வச்சுக்க. ஏல நீ தான் ரோட்டில் கொண்டு எடுத்து போட்டுறதோ? முள்ளு குத்தம்னு சொல்லிட்டு இருக்கோம்ண்ணா. வயிறு பசின்னு நினைக்கிறேன். நான் எங்கள் தோட்டத்தில் இருக்கேன். நான் எப்படி எதுவும் வாங்கி கொடுக்க முடியும்? ஒன்றும் வாங்கி கொடுக்க முடியாது. ஏல கல்லப்ப எங்கே வருங்க? முள்ளத்து கலாண்டிட்டு இருக்கான். ஏல முள்ளு. செக்மா இங்கே வா. செக்மா இங்கே பாரு. இதுக்கு இன்னைக்கு தான் பேரே வச்சேன், அதான் எட்டியே பார்க்க மாட்டேங்குது எவ்வளோ கூட்டாலும். செக்குட்டி செக்குட்டி வாமா வா, தலை தெரிஞ்சுடியா வா வா, தலை தெரிஞ்சுடியா. ஒரு சொல்லு பச்சை கேட்க மாட்டேங்குது. செக்மா செக்மா செக்மா. முள்ளெல்லாம் இதில் எடுத்து வச்சிருக்காது, எடுத்து பண்ணணும். செக்குட்டி ஓ செக்குட்டி ஏ செக்குட்டி ஏ செக்குட்டி. எட்டி பார்க்க மாட்டேங்குது மக்களை. எங்கே இருங்க, கால் ஊறிக்கிட்டே கடிச்சிக்கிட்டே இருக்கு. செக்குட்டி ஓய் வண்டி வருது, வண்டிக்குள்ளே விழுந்துடக்கூடாது, இங்கே வா. ஏல எப்படி இருக்கான் பாருங்க, காதுலே விழாத மாதிரி. செக்குட்டி இந்தா வா. செக்குட்டி செக்குட்டி. மக்களே உங்களுக்கு டாக் பிடிச்சா லைக் பண்ணுங்க மக்களே. இதுக்கு புது பேர் நான் செக்குட்டி வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா? உங்களுக்கு என்ன பேர் வைக்கணும்? ஏ வா, வண்டி வருது இங்கே வா. ஓய் செக்குட்டி காதுலேயே வாங்க மாட்டேதான். ஏல செவிடு காதுல தங்கோதனம் வாங்கிதான். ஓய் செக்குட்டி வா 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 மக்களே வா. ஏன் கூப்பிட்டா வர மாட்டியா? கூப்பிட்டா வர வேண்டியது தானே, கூப்பிட்டா வரணும். அந்த அதெல்லாம் தூக்கி அங்கே கொண்டு போய் முள்ளெல்லாம் எடுத்து எடுத்தா? ஆ முள்ளு எதுக்கு எடுத்தா? முள்ளு எதுக்கு எடுத்தா?
முள்ளை எடுத்து கொண்டு வச்சான். எதுக்கு அங்கே கொண்டு வச்சா? ஆ வாண்டதான். இதில் கிடந்த முள் அவ்வளோத்தையும் எடுத்து இங்கே கொண்டு வச்சிருக்கு, பாதி அங்கே போட்டிருக்கு. யார் போட்டான்னு தெரில. என்ன உனக்கு? ம் தோட்டத்துக்குள்ளே போறியா? ஆனால் அவ்வளோ ஓட்டை இருக்குது, அதுக்குள்ளே போனாலும் போயிடலாம். அங்கே இருங்க, அவ்வளோ அதில் ஓட்டை இருக்குது, அதில் போனாலும் போகலாம். செக்மா செக்மா ஓ செக்மா, ஒரே சொறி எடுத்துகிட்டு இருக்கேனே. செக்மா ஷேக்கு ஏல சேக்கு ஏல ஏ கல்லை இங்கே செட்டில் ஆக போறியா? காதலே ஆக மாட்டேங்க. ஏன்னா இன்றைக்கி நானும் அவனும் ஃப்ரெண்ட் ஆகணும். ஹாய் எல்லாருக்கும் ஹாய். நானும் இன்றைக்கி நானும் அவனை தான் இன்றைக்கி ஃப்ரெண்ட் ஆகணும். அதான் ஒரு சொல்லி பேச்சு கேட்க மாட்டேங்கான். தண்ணி வச்சுட்டு இருந்த மிஸ்ஸில் வெளியே நின்னான். தண்ணி கொடுத்தேன். தண்ணி மண்ணில் உள்ளதை ஒத்திக்கி தின்னான், குடிச்சிட்டு வேற இப்போ வெளியே நான் இப்போ ரைட்டாக வெளியே வந்தேன். அதில் அங்கே அந்த பள்ளத்துலேருந்து இப்போ மேலே வந்தான். என்ன மக்களே வா. உன்னை யார் அடிச்சா? யார் மக்களை அடிச்சா? யார் அடிச்சாவளா? வயிறு பசிக்கா? வீட்டு போமா வாரியா? நரம் நல்லா தெரித்து பார்த்தீங்களா? நான் அதெல்லாம் ஊசி போடுவேன் நரம் தெரிய இடத்துல. வீட்டு போமா? நல்லா சொறி கடிக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. வீட்டு போமா? ஓய் செக்மா செக்மா ஏ மக்களே வீட்டு போமா? ம் வீட்டு போமா மக்களே? மக்களே வீட்டுக்கு போமா? தலையாட்டு இல்லைன்னா வேண்டாம், நீ இங்கே இரு. இங்கே தெரிஞ்சாலும் இது இப்போ வந்திருப்பாவ, யாரோ கொண்டு வந்துரு கொண்டு விட்டுருப்பாவளா இருக்கும். ஏன்னா இங்கே குளிக்க எல்லோரும் வருவாங்களா, அதில் வந்து த நாயை குட்டி மிஸ் பண்ணிட்டு போவேன் எனக்கு தெரிஞ்சு. செக்குட்டி ஓய் செக்குட்டி.
பார்த்தாச்சா?
ஆ பாச்சாச்சு.
வீட்டுக்கு நடக்குமா நாய்?
ஆ எனக்கு தெரில, இது யாருக்குள்ளான்னு தெரில, யாருக்குள்ளான்னு தெரில.
ஆ, நாய் என்ன அந்த நாய் குட்டி போட்டு இருந்து அதில் உள்ளது இருக்கு.
அப்படியா? அந்த சைடு நின்று அந்த சைடு தண்ணி வச்சுட்டு இருந்தேன்.
ஆமாம், பொட்டை
அந்த சைடு வந்துச்சு, தண்ணி கொடுத்தேன், தண்ணி குடிச்சு வேற வெளியே வந்தானே எல்லாம் கிடந்துச்சு.
பொட்டை நாயின்னு நினைக்கிறேன்.
தெரில. முள்ளெல்லாம் தூக்கிட்டு அங்கே கிடக்கு, அங்கே இங்கேயும் போட்டு கிடக்கு.
என்னது இதா?
முள் முள். ஆமாம், வாயில் கொண்டு கடிச்சு அதில் கொண்டு போட்டு கிடக்கு.
அது எதுக்கு வந்து ஆள் இல்லாமல் வளர்த்துந்து குட்டி போட்டு இது என்ன யாராவது தூக்கிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ
இது பொட்டை நாய், இது எங்கே இருக்கும்? ஆனாலும் தூக்கி விட்டாங்க.
ஆ தண்ணி இப்போ ஸ்லோவாக தானே வருது இங்கே?
ஆமாம், தண்ணி அங்கே உங்களுக்கு அதுக்கு வருவா பின்னாடி மட்டும் வருது.
ஆ, அங்கே ந நிறைய வருதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆ ஆ ஆமாம், அங்கே தான் மாற்றி விட்டுருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்து.
அங்கே தண்ணி மாற்றி விட்டுருப்பாவளா இருக்கு பெருசாக. ஆ ஆ.
அங்கே அந்த குளம் தாண்டி எங்கே போக வர?
அங்கே எஸ்எஸ்புரம் எஸ்எஸ்புரம் இருக்குல்ல?
யாக்கையா கிழக்கையா?
கிழக்க.
அங்கே கிழக்கருக்கும் கிழக்கு என்ன?
ஆ ஆ ஆ ஆ.
சரி சரி.
அந்த சைடு போயிட்டு அப்படியே அந்த சைடு போவோம்.
ம் ம். மாட்டில் அடுத்த மாட்டு வேணும் விரட்டி ஆளுவோம். ஐயோ பொம்பளை அவ்வளோ மாடு தான் மேயணும்.
ம். <coughs>
அது மேய மாட்டு விரட்டிட்டு இருக்கா. இது எனக்கு எப்படிதான் வேணுங்கன்னு இறந்து மேய்ஞ்சி அந்துட்டு மாறி குட்டி போட்டு ஊரெல்லாம் குட்டியாக தான் இருக்கும்.
ஆமாம்.
எங்கள் வீட்டுக்காரும் நான் அடிச்சு விரட்டி விடுவேன்.
ஆ
மழை நேரம் அங்கேருந்து விரட்டிட்டு வரோம்.
ஆ.
கண்ட விரட்டுவேன் காணல கிடக்க சுற்றி விட்டு உள்ள கிடக்கும்.
ம்.
இந்த ஐஸுக்குள்ளேண்டி அதுதான் வீடு.
ம் ம். இந்த இதில் அந்த வேகத்தடை முன்ன அந்த சைடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய வீட்டுக்காரங்க.
ஆ ஆ ஆ.
அது என் மருமகள் பத்தே மாண்டா.
ஆ.
அவளுக்கு இதை கண்டா காரியம். நம்ம தான் இது எதுக்கு இங்கே கிடக்குமேன்னு விரட்டுவோம்.
ஆமாம்.
அது நம்ம பொருள்னா பரவாயில்ல, அடுத்த பொருள் வந்து அல்லே கிடந்தா பரவாயில்ல, அதுவே தான் கிடக்கும்.
ம் ம்.
அது ரோட்டுக்கிற வீடா குறுக்க அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்கும்.
ஆமாம்
ஒருத்தன் சொல்லுவான், என்ன மாதிரி நாயை போட்டு இப்படி தெருவில் விட்டுருவாங்க. அது நம்ம தான் சொல்லுவாங்க, ஏதோ வளர்த்துட்டு முடியாது.
ஆமாம்.
ஒரு நாலு அஞ்சு நடக்குதுல
ம் ம். அதான் இந்த சைடு வந்திருக்கு, யாரோ வ- பின்னாடி வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
நாய். அதுக்கு தாய் வந்திருக்குங்கண்ணே, அது பிறத்தானே வந்திருக்கோம்.
ஆ ஆ.
இப்போ ஆளை கண்டோன்னே அதுக்கு இருக்குது.
<laughs>
இப்போ எங்கள் வீட்டுனாக்கி என்னை கண்டா ஓடிடும், எரிஞ்சு விடுன்ட்டு.
<laughs>
எங்கள் வீடு கிடக்கு.
ம்.
மாட்டு வராம நின்றுட்டேன். மாறி தான் கேட்டு வரணும்.
ம் ம்.
காற்று
ஆ.
மனசு கிடையாது.
ம்.
ரெண்டு வாய்க்கு மூணு வாய்க்கு முன்னாடி என் மாதிரி உடனே பாண்டி இடம் வரும். ஓடு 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 கொட்டை நாய் தான்
ம் ம் ம்.
அது. கம்மி தான் கட்டையாக தான் இருக்கும்.
ஆ.
அது விட்டு ஓடிடும். அது ஓடணும்னு இது பிரசாரம் ஓட என்ன
சரி சரி.
மாதிரி அங்கேயும் இங்கேயுமா சார வண்டியில் அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு இருக்கா.
ஆமாம்.
நம்மளுக்கு பார்த்து நமக்கு சங்கடமா இருக்கு, வண்டியில் சாட்டுருமேன்ட்டு.
ம் ம். அடுத்து அவரும் ஏசுவார், அவர் குறுக்க நாய் போனான்.
அதுவும் சரி, பாவம் தானே, வேலையில் போயிட்டு அது வரும்.
ஆமாம்.
ஏகப்பட்ட நாளை போட்டு அத்துக்கிட்டு அந்த ரோட்லேயே கிடந்த உடனே
ஆமா.
நம்மளும் சங்கடமாக ரோட்டில் வண்டி கொண்டு போட்டு இப்படி குறுக்க குறுக்க சாடுமா, சங்கடமாக இருக்கும் எனக்கெல்லாம்.
ஆமா.
அதுக்காக எங்கே வரேன்னு வரட்டா இருந்தாலும் வந்துடும். நான் இவ்வளோ வழி வந்துட்டா ஏன்னா அங்கே நீங்கள் பறிச்சுக்கிட்டு வளர்ந்துருவாங்க.
<clears throat>
நாய் சடான்னு வளர்ந்துடும். ஆட்டு மாடு எப்படி வளராது.
ஆமா. அது நல்லா புல்லு குடுக்கணும். இப்பதான் கொஞ்சம் நல்லா புல்லாம் முளைச்சிருக்கு. மொத காஞ்ச காடு.
முளைச்சிருக்கு. ஏன்னா அது கூட ரெண்டு மழை விழுந்து கூட வந்து வளர்ந்துருக்கும்.
ஆமா.
இது வாய்க்கு எட்ட மாட்டேங்குது. மாடு பாவம் ஓடி தான் தெரியுது.
ம். ம்.
அங்கே தெற்கு கொண்டு போனேன்.
ஆ.
தெற்கு ரெண்டு நாலு நாள் அங்கே போவேன்ட்டு போய் கொண்டு அங்கேயும் நிற்கணும்னு இங்கே தான் ஓடிடணும்.
ஆ.
மாறி மறிச்சு மறிச்சு ஒரு ரெண்டு மழை விழுந்துருக்கு இன்னைக்கு புல்லு வளர்ந்துருக்கும்.
ஆ.
ஏதோ கொட்டை கிட்டங்க காஞ்சிட்டு
ம்.
இந்த என்ன மழை பெஞ்சிருக்கோ தெரியும். சும்மாவே குடிக்க தண்ணி கிடையாது.
ஆமா. <laughs>
உங்க ஊர்ல பரவாயில்ல தண்ணி குடிக்குது.
எங்களுக்கு தண்ணி உப்பு தண்ணி தான் வரும். சில நேரம் உட்டாலும். உட்டாலும் வடிஞ்சு தான் வரும்.
பத்து நாள் பதினோரு நாள் ஆகும். இன்னைக்கு வந்து தண்ணி பத்து நாள் கூட ஆயிடுச்சு.
ம்.
அந்த வரவே இல்லை. அது பத்து உடனே வருமா? அது சோறும் கூட காணாது.
<laughs> எல்லா ஊர்லயும் அப்படிதான். எங்க ஊர்லயும் அப்படிதான். மொத பைப்ல பிடிக்கும் நல்லா நல்லா பிடிச்சோம். அதுக்கப்புறம் வீடு பைப் வந்தோடனே ஓடிட்டு கிடக்கு.
அதே
ஒரு ட்ரம் கூட வராது.
தண்ணி பஞ்சம் பெரிய பஞ்சம் ஆயிடுச்சு.
ஆமா.
ஒரு எதுக்குனாலும் பரமாரியை வாங்கி அது தண்ணி இல்லைன்னா ஒரு மாதிரி தெரியல.
ம். ம்.
ஒரு பாத்திரம் கழுவ முடியல, ஒன்றும் கழுவ முடியல. தண்ணி இருந்து செழிப்பாக கொதிக்க தண்ணி எப்படி இல்லை இல்லைன்னு பார்த்து
ஆமா. ம். ம். உங்க மாடு எங்க கட்டு போட்டுருக்கிய?
எங்கள் மாடு கட்டல அங்கேருந்து இப்போ தான் வந்து நான் தான்
இதுவா?
அங்கேருந்து வந்துல அங்கே நிற்கு.
ஆ ஆ ஆ.
ஏன்னா அங்கே வீட்டுக்கு போனாலும் மாறி வரும் போயிட்டு எங்கே போயிருந்து பயமாக இருக்குது.
ஆ.
பயம் வரலன்னு எங்கே வேணாலும் போயிடலாம்.
ஆமா. காலையிலே கொண்டு வருவீங்களா? சாயங்காலம் கொண்டு வருவீங்களா மாடு?
எங்கள் மாடு பதினொரு மணி பதினோரு மணி ஆகும்
ஆ. அப்படியா? சிலவே காலைல எட்டு மணி வந்துருவாங்களா?
காலையிலே. ஆமாம், அவங்க தான் வந்துடுவாங்க. நமக்கு நம்ம வீட்லையும் பார்க்கணும், மாடு மேய்க்கணும்.
ஆமா.
அதனால் என்ன செய்ய முடியாது. பதினோரு மணி ஆகும், பதினொன்று மணி ஆகும்.
ம். ம்.
இப்போ நின்றுங்கன்னா புல் இருக்கிறனால ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் கொஞ்சம் அவுத்துட்டு விட்டுரும்.
ஆ.
எனக்கு ஒரு பிள்ளை குட்டி போச்சு அதுதான்.
குட்டி என்ன இருக்கு? இல்லை, அந்த அக்கா இருந்தாங்களா? Find what. மணி ஆறாவேன்னா பதினஞ்சு நிமிஷம் இருக்கு.
ஆ
ஆறாவ பதினஞ்சு நிமிஷம் இருக்கு.
அந்த அந்த யாராயிட்டா வர சாணியாக கையில் செய்கிறாங்க.
ஆமாம். ம்.
அவங்களாம் ஒம்பது மணி எட்டு எட்டரைக்கெல்லாம் பற்றி விடுவாங்க.
ஆ ஆ ஆ.
இல்லை செத்தோட என்னதான் பட்டணும் செத்தோட சொல்லி முடியல. காலைல செருப்பு கூடாதுல்ல.
உடனே வெட்டுக்காயம் இது செடி வைக்க வேண்டியது தானே? பிழிஞ்சு வச்சா உடனே சரியாயிரும்ல அந்த வெட்டுக்காயம் செடி சொல்லுவாங்களா?
அதான் அது இல்லை இல்லை இல்லை
எங்கள் தோட்டத்துல இதில் நிறைய கிடக்கு. ம்.
அது என்ன செடி?
அது தாத்தா பாட்டி செடி சொல்லுவா தெரியுமா? அது பூ பூக்கும், சின்ன பூ பூக்கும். ஆ ஆ.
அப்படியா? நான் பார்க்கல.
அது வந்து தான் நிறைய இது கசக்கி இதில் இப்போ உடனே கேட்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ இந்த செத்தோட இது நரம்பா செருப்பு வாரில் போட்டு
ம் ம். செருப்பும் போட ஆகாது வேற.
முன்னாட்டம் இன்னைக்கு வெறும் ஏய்தக்கிட்ட காலை இன்னைக்கு கழுவி கழுவி
ம் ம். ஒரு கரையில் இருந்தால் தெரியாது.
ஆ நம்ம வந்து ஐயா நாயை பத்தியா? இங்க சோடி நாலு பேர் அஞ்சு பேர் உண்டு. தெரு தெருவா கொஞ்ச நேரம் வீட்டுக்கு ஓடி தெரியாவ. என்ன இங்கே குத்தி போட்டாங்களா? கையில.
<coughs>